ரொம்ப அற்புதமாக இருக்குது. மகர தோரணம் வேலைப்பாடுகள்லாம் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் மேலெல்லாம் பாருங்கள், பூதகணங்கள்லாம் செதுக்கப்பட்டிருக்கு. சோழர்கள் கட்டிடக்கலை ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. பூதகணங்கள் அந்த உத்திரத்துக்கு மேலே பார்த்தீங்களா யாழி அமைப்புகள்லாம் இருக்குது. அந்த யாழி அமைப்பு இந்த மாதிரியான அழகிய புடைப்பு சிற்பம் வந்தாலே சோழர்களோட கட்டிடக்கலை தாங்க. இங்கே ஒரு தட்சிணாமூர்த்தி சன்னதி ஒன்று இருக்குது. இது இப்போ கட்டப்பட்டிருக்கு. ரெண்டு தட்சிணாமூர்த்தி இருக்குது. அது என்ன கான்செப்ட்னு தெரில. இங்கே பாருங்க, இங்கே ஒரு தட்சிணாமூர்த்தி, இது இப்போ வைக்கப்பட்டிருக்கு இந்த தட்சிணாமூர்த்தி. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. பாருங்க, இந்த கார்னரில் பாருங்க விநாயகர் சன்னதி ஒன்று இருக்குது. ச மதில் சுவரில் எல்லாமே சிதலம் அடைஞ்சிருச்சுங்க கிட்டத்தட்ட. இந்த உள்ளூர் மக்கள் தான் இப்போ வந்து ஃபுல்லாக புனரமைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய சிவாலயத்தை ஒரே ஒருத்தர் தான் நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்காரு, ஒரு அண்ணா.